அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல இன்றைய சூழ்நிலையில பணத்தை ஈர்ப்பதற்கும் பணம் வீண் விரயமாகாம நம்ம கிட்ட தங்கறதுக்கும் நல்ல ஒரு வழிமுறை பரிகாரம் இருந்தா சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு வேணும், வாழ்க்கையில் வெற்றி வேணும் அப்படின்னா நீங்கள் எந்திரிச்சு உட்காந்துட்டு வெறும் இருபத்தி ஏழு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சிரும்.
உங்களுக்கு இதனை
இதை கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு செல்வங்கள் எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடைக்கக்கூடிய பணமும் கிடைக்கும்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா. பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல இன்றைய சூழ்நிலையில பணத்தை ஈர்ப்பதற்கும் பணம் வீண் விரயமாகாம நம்ம கிட்ட தங்கறதுக்கும் நல்ல ஒரு வழிமுறை பரிகாரம் இருந்தா சொல்லுங்கம்மா.
ரொம்ப ரொம்ப அற்புதம். வாழ்க்கைக்கு ரொம்ப பணம் ரொம்ப அவசியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம் ரொம்ப அவசியம். நான் வந்து பின்பற்றுறது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நான் பின்பற்றுறதை நீங்கள் பின்பற்றினாலே போதுமானது. அதாவது ஒரு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதான் நாலு டு ஆறு. ஆனால் அது தப்பு. நீங்கள் நாலு மணிக்கே போகக்கூடாது, ரெண்டரை மணிக்கு எந்திக்கணும். பணம் உங்களுக்கு வேணும், வாழ்க்கையில் வெற்றி வேணும் அப்படின்னா நீங்கள் எந்திரிச்சு உட்காந்துட்டு பெருமாள் லக்ஷ்மி, நீங்கள் ஏதாவது திருப்பதி நீங்கள் போய் திருப்பதியை வணங்கி பெருமாள் ஆசீர்வாதம் பண்ணணும். அப்போ கோ பூஜை முடிச்சுட்டு வரும்போது அங்கே வந்து இவர் இருப்பார். அந்த அதாவது கோ பூஜை முடிச்சுட்டு வரும்போது அந்த கோமாதாவை பார்க்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் இங்கே இருந்தே பார்க்கணும். அதாவது நீங்கள் கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும்னு நினச்சா கூட பார்க்க முடியாது, கூட்டம் அதிகமாக இருக்கும். மூணு நாள் நாலு நாள் அங்கே தங்க வேண்டியது இருக்கும். ஆனால் டெய்லி போய் தங்கணுமா போகணுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு க கை கால் மூஞ்சி கழுவிட்டு இருந்த இடத்துல உட்காந்து இருபது நிமிஷம் இந்த கண்களை மூடி தியானம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து தியானம் மூலியமாக அங்கே போய் கோபூஜையை பார்க்கணும் ரெண்டரை மணிக்கு. உலகத்திலேயே வந்து இங்கே தான் திருப்பதியில் தான் ரெண்டரை மணிக்கு வந்து கோபூஜை நடக்கும். அதே மாதிரி உச்சன் மகா காலில் வந்து நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் அங்கே அபிஷேகம் நடக்கும். ஆனால் நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம். அது வந்து எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உச்சன் மகாகால் பூஜையை நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணணும். ஆனால் உங்களுக்கு பணவசியம் பண்ணணும்னா நீங்கள் வந்து பெருமாளையும் லக் லக்ஷ்மி தேவியும் எப்படி இந்த கால்களை அமுக்கிறது போல் நீங்கள் வந்து நினைக்கணும். அவர் அவர் வந்து உங்களுக்கு படி அளக்கிற மாதிரியும் உங்கள் பிள்ளை அவர் பிள்ளையை நீங்கள் அவர் உங்களுக்கு வழிகாட்டுற மாதிரியும் நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் மகாலட்சுமி வசியம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலைமாட்டில், எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன், ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது ஒரு கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிறங்க. தேங்காய்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் லைட்டாக கொஞ்சோண்டு நெ-, நெய் மாதிரி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறங்க. அதில் வந்து சூடம், அதே மாதிரி கிராம்பு வச்சு எரிக்கணும். நீங்கள் தூங்குற தலைமாட்டில் எரிச்சிட்டு நீங்கள் அதை அமையிற அணையிற வரையும் அதையே பார்த்துட்டு ஏஞ்சல் வா, ஏஞ்சல் வா, ஏஞ்சல் வா, மகாலட்சுமி கொண்டு வா, ஏஞ்சல் வா, ஏஞ்சல் வான்னு சொல்லணும். ஓ மகாலட்சுமி ஸ்ரீ கௌரி வாரிணி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயா, இந்த மந்திரத்தை சொல்லணும். நல்லா கேட்டுக்கிறங்க. ஓ மகாலட்சுமி ஸ்ரீ கௌரி வாரிணி, வாரிணி சொல்லணும், வா அப்படிங்கிற மாதிரி, வாரிணி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றணும். அப்படி ஏற்றிட்டு நீங்கள் நெத்தியில் அந்த கறியை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு தூங்கிருங்க. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் அதே மாதிரி அதை பாருங்கள். அதை இது வந்து நைட்டில் தான் பண்ணணும். இப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் இருபத்தேழு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சிரும். இது வந்து லக்ஷ்மி தேவியோடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல். அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இருபத்தேழு நாள் முடிஞ்சதும் நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு அங்கே வந்து பள்ளி கொண்டு இருக்கிற பெருமாளையும் லக்ஷ்மி தேவி பாதத்தை பிடிக்கிற மாதிரியும் அவருடைய கருப்புல உட்கார்ந்துருப்பார், கருப்பாக இருப்பார், அவருடைய தரிசனத்தையும் பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டு மகாலட்சுமி வித்மகி விஷ்ணு பத்தினி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயா சொல்லணும். நல்லா கேளுங்க. அந்த மந்திரத்துக்கும் இந்த மந்திரத்துக்கும் வேற வேறுபாடுகள் உண்டு. இவர்கிட்ட க ஸ்ரீரங்க பெருமான்கிட்ட போய் மகாலட்சுமி வித்மகி விஷ்ணு பத்தினி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத், இந்த மந்திரத்தை நீங்க வந்து பதினாறு டைம் உச்சரம் பண்ணிட்டு அவர்கிட்ட நீங்க சொல்லும்போது அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்க கண்டினியூவா பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு செல்வங்கள் எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் அந்த கடன் அடைக்கக்கூடிய பணமும் கிடைக்கும், செல்வமும் உங்களுக்கு ஈர்ப்பு தன்மை கிடைக்கும். முக்கியமா மொத்த கண்ணு உள்ள நாள்ல வந்து நீங்க வந்து அதாவது செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமை இந்த நாள் தான் குருட்டு நாள். இந்த நாள்ல வந்து நீங்க கடன்காரனுக்கு ஒரு நூறுரூவானாலும் கொடுக்கணும். அதே மாதிரி ஒத்த கண்ணு உள்ள நாளில் வந்து ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஒத்த கண்ணு உள்ள நாள், அந்த நாளில் யார்கிட்டயாவது வாங்கணும். அதே மாதிரி ரெண்டு கண்ணு உள்ள நாள்களில் வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் நீங்கள் செய்யுங்க. ரெண்டு கண்ணு உள்ள நாள்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, இந்த இதுதான் ரெண்டு கண்ணு உள்ள நாள். அந்த நாளில் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும். அதனால இந்த பண ஈர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டுக்கிறேங்க. உங்களுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டு காலையில் வந்து ஆறு டு அஞ்சே முக்கால் ஆறுக்குள்ளே முந்திரி பருப்பு காகைகளுக்கு வந்து இருபத்தேழு இருபத்தேழு நீங்கள் போட்டுக்கிட்டோம். நவ கிரகங்களுடைய ஆதிக்கமான நவ நட்சத்திர அதிபதி இருபத்தேழு நட்சத்திர தேவதேவர்கள். ஏன்னா நம்ம எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு நட்சத்திர அதிபதி இருக்காங்க. அவங்க மகிழ்ச்சி கொள்ளும்படியாக இருபத்தேழுடைய இந்த ப முந்திரி பருப்பை எடுத்து காகங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உணவு அளிக்கணும். அப்படி அளிக்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமி தன்மை எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்த பணத்தை நீங்கள் கொடுத்தாலும் அதை வந்து இப்படி வச்சு மூச்சை உள்வாங்கி கொடுங்க. அதை அதோடைய கொடி வந்து உங்களை பார்த்த மாதிரி இருக்கணும், காந்தி சிரித்த மாதிரி உங்களை பார்த்து இருக்கணும். அதை மடக்கி இப்படி கொடுக்கணும். கூடுமான வரையும் நீங்கள் கையில் பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க, தரையில் வச்சு பாருங்கள். யார் வாங்குறோன்னா தரையில் வச்சு கொடுங்க. அப்படி க தரையிலேருந்து எடுக்க சொல்லுங்கள், அவங்களையும் வைக்க சொல்லிட்டு தரையிலேருந்து எடுங்க. ஏன்னா உங்களுடைய லக்ஷ்மி தேவி வந்து உங்கள் கை வழியே ஊடுருவி அடுத்தவங்களுக்கு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பெரிய பெரிய மேதைகள் பெரிய பெரிய இடங்கள்ல போய் பாருங்கள், ஏன் பேங்க்லேயே போய் பாருங்கள், முக்கால்வாசி பேங்க்கில் வடநாடுகளெல்லாம் நீங்கள் போனீங்கன்னாக்கும் கையில் பணத்தை கொடுக்கவே மாட்டாங்க, கீழே தான் வைப்பாங்க. இல்லைன்னா கீழே வைங்கன்னு அவங்க சைகை காட்டுவாங்க, நம்ம கீழே வைக்கணும். இப்படி ஒரு கலாச்சாரியத்தை வந்து கையாளுறாங்க. அதை வந்து நம்மளும் கையாண்டு அதோடைய வெற்றி பயணங்களை நம்ம அணிவிப்போம், அடைவோம். அதாவது பணம் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த வெத்தலையே நெய் ஊற்றி வெயிலில் வைக்கணும். வெயிலில் வச்சோம்னாக்கும் அந்த வெத்தலை வந்து வெயில்லையே உருகி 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 அப்படியே சின்னதாயிரும். அதை கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாக்கும் அது வந்து இது அதில் வந்து அரகஜா வந்து சேர்த்து சவ்வாது பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறணும். அதை சேர்த்துட்டு அது வந்து எடுத்து டப்பாவில் வச்சு நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னாக்கும் சர்வலோகம் வா சங்கரம் குரு குரு சுவாகா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னாக்கும் சர்வலோகமும் உங்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதில் முக்கியமாக புணுவும் அதில் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி இதெல்லாம் பணம் நீங்கள் வசியப்படுத்திட்டு பணத்துக்காக கொலை பண்ணுறாங்க, பணத்துக்காக ஒருத்தரை திருமணம் பண்ணுறாங்க, பணத்துக்காக வயசானவரை கூட திருமணம் பண்ணுறாங்க, வயசான பெண்ணை திருமணம் பண்ணுறாங்க, பணத்துக்காக என்னென்னமோ பண்ணுறாங்க. அது நிலையாக நிற்காது. ஒரு விஷயம் சொல்லணுங்க, உங்களுக்கு என்னதான் என்ன தடவிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் எந்த ரூபத்துலேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதுக்குரிய செயல்களை நீங்கள் செய்து கொண்டுட்டு போங்க, உங்களுக்கே வெற்றியாகும். பணத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க, அதில் குணம் ரொம்ப முக்கியங்கிறத மறந்துடாதீங்க. என்னதான் பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சுட்டாலும் மனிதர் இல்லைனாலும் குணம் இல்லைனாலும் அவன் அரக்கனுக்கு சமம், பூதத்துக்கு சமம், பணத்தை காக்கக்கூடிய பூதத்துக்கு சமம். நம்ம உயிர் போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவோம். அதை மாத்திரம் மனசுகளை வச்சுக்கிறோங்க. எதையும் நம்ம கொண்டு போக முடியாது. தேவைகளுக்கு நமக்கு இதெல்லாம் தேவை. அது தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நீங்கள் விரதங்களை மேற்கொண்டு நான் சொன்னதை கையாளுங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்க வளமுடன்.
ரொம்பவே சூப்பரான தகவலா கொடுத்தீங்கம்மா. பணம் ஈர்ப்பதற்கும் பணம் நம்ம கிட்ட தங்குவதற்கும் என்னென்ன விஷயங்கள் பின்பற்றணும் அப்படின்னு அழகான தகவல். நன்றி.
அரமகா.